இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மங்களூர் மீன் வறுவல் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து சீரக பொடி கொஞ்சம், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கா கால் எலுமிச்சம்பழங்க, எண்ணெய் ஒரு ஸ்பூனுங்க. நெய் இருந்தால் நெய்யும் விட்டுக்கலாங்க. நான் வந்து எண்ணெய் போட்டிருக்கேன். உப்பு வந்து தேவைக்கேற்றதுங்க. ஆனால் மீன்லேயும் போட்டு கழுவி இருக்கிறதுனால நம்ம வந்து தேவைக்கேற்றது போட்டுக்கலாங்க.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன்.
இப்போ இந்த பேஸ்ட் வந்துங்க நல்லா நம்ம பேஞ்சு கையிலேயே எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பேயணுங்க. ஏன்னா உப்பு ஒரு பக்கம் இருக்கும். நல்லா நீட்டாக பேஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவுங்க இந்த மாதிரி லேசாக, ரொம்பையும் அதிகமாக தடவக்கூடாதுங்க. ஒரு மாதிரி நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கும்போது அப்படியே எடை கலந்து வரும். அதனால் இப்படி மசாலா லேசாக தடவிக்கலாங்க. நம்ம அதே எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். நம்ம வந்து இது வந்து தோசை தவாவில் வச்சு பொரிக்கிறதுனால லேசாக மசாலா தடவுனாவே போதுங்க. நம்ம இப்படி அழுத்தி விட்டுக்கணுங்க. அழுத்தி விட்டால் கொஞ்சம் வந்து மசாலா வந்து உள்ளே இறங்கும். மீன் நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பொரிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து மீன் பொரிக்கலாங்க. இது வந்து எண்ணெய் வந்து தோசை தவாவில் விட்டு கறிவேப்பிலை போட்டு கறிவேப்பிலை பொரிஞ்சோன்னு போட்டோம்னா அந்த மீனுக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ இந்த கறிவேப்பிலையெல்லாம் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ பொரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
நம்ம மீன் வந்துங்க பொரிக்கும் போது நம்ம டக்கு டக்குன்னு திருப்பி போடக்கூடாதுங்க. அழுங்காத நெவுத்தி விட்டு இந்த மாதிரி நெவுத்தி விட்டு ரெண்டு நிமிஷம் இருந்து அப்புறமேல திருப்பி போடணுங்க. ரெண்டு நிமிஷம் அனுப்பணும், மறுபடியும் அப்படி லேசாக திருப்பி போடணுங்க. ஃபஸ்ட்டு திருப்பி போட்டோம், மறுபடியும் ஒரு தரம் அப்படி திருப்பி போட்டு, ஏன்னா நம்ம வந்து எந்த பொடியும் போடலைங்க, வெறும் மிளகுத்தூள் மிளகாத்தூள் இந்த மாதிரி செய்கிறதுனால இது கொஞ்சம் பொறுமையாக எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே லேசாக திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம வந்து எந்த பொடி இதுவெல்லாம் போடுறது இல்லைங்க. நம்ம வந்து வெறும் காரப்பொடி, மிளகுத்தூள், சீரகப்பொடி எல்லாம் போட்டு செஞ்சதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.